வணக்கம்.
இத பத்தி இன்னுமா தெரிஞ்சுக்காம இருக்கீங்க?
எல்லாராலையும் ஈஸியா செய்யக்கூடிய,
நீங்களே நினைச்சாலும் நிறுத்த முடியாத,
உங்க டே ஜாப் இன்கம்ம விட அதிகமான ஏர்னிங் பொட்டன்ஷியல் இருக்கிற,
எந்த ப்ராடக்ட்டும் விற்க தேவையில்லாத, யாரையும் நச்சரிக்க தேவையில்லாத,
துரத்தி துரத்தி ஆள் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லாத,
நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் அங்கிருந்தே செய்யக்கூடிய,
எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கல்வி தகுதியும் தேவையில்லாத,
உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வீடியோ பேஸ்ட் ட்ரெய்னிங் மூலமாவே கத்துக்கக்கூடிய,
நீங்கள் தனியாக கஷ்டப்பட தேவையில்லாமல்,
Team support, mentor support and coach support இருக்கிற,
நம்மள மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவசியம் கைவசம் வச்சிருக்க வேண்டிய,
எப்பவுமே மார்க்கெட் போகாத.
50 வருஷமா 25 நாடுகள்ல சக்சஸ்ஃபுல்லா நடந்துட்டு இருக்கிற கம்பெனி குடுக்கிற.
லைஃப் லாங் செய்யக்கூடிய, தேவைப்பட்டால் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய.
ஒரு லைஃப் சேஞ்சிங் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி.
எல்லாத்தையும் உங்களுக்கு கத்துத்தர நாங்க ரெடி. நீங்க ரெடியா?
நன்றி.
நன்றி.